IPL semifinal நோக்கி வந்துருச்சு. ஸோ முக்கியமாக சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய ஒரு கட்டத்தில் தான் இருக்காங்க. தட்டி தூக்கலாமா அப்படின்னு சொல்லி RCB நினைச்சாலும் அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது அப்படின்றா சொல்லி ஆகணும். அதை தாண்டி இணைய மேட்ச் dc vs lsg ரொம்பவுமே ஒரு முக்கியமான மேட்சாக கருதப்பட்டுச்சுப்பா. இந்த ஒரு மேட்ச் இவ்வளோ த்ரில்லராக போகுமா அப்படின்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு டெல்லி ஃபினிஷிங்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் ப்ரைடு ப்ரைடுன்னு தோத்தாங்க. ஃபைனலாக டெல்லி அவங்களோட ப்ரைடுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு மேட்சை வின் பண்ணி சிஎஸ்கேக்கும் சரி ஆர்சிபிக்கும் சரி ஒரு நல்ல ஒரு ஃபேவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே வந்து ரொம்பவுமே ஆவலாக இந்த ஒரு மேட்சை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ முக்கியமாக சிஎஸ்கே அவ்வளோ டஃப்பான சுச்சுவேஷனில் இல்லை அப்படின்னாலும் ஒருவேளை சிஎஸ்கே மலையாள கேன்சல் ஆச்சு தோத்தாங்க அப்படி இப்படின்னா கூட 15 பாயிண்ட் எடுத்தால் கன்ஃபார்மாக நம்ம போயிடலாம். மலையாள மேட்ச் கேன்சல் ஏற்பட்டால் ஸோ 15 பாயிண்ட் மூலமாக ஒரு ஒரு பாயிண்டில் ட்ராவில் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா RCB சிஎஸ்கே மேட்ச் நடக்கிற அன்னைக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி இன்னைய மேட்ச்சில் நடந்த விஷயங்களை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். முக்கியமாக லாஸ்ட் ஓவர் த்ரில்லர் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. முக்கியமாக சிஎஸ்கேக்கு இதுலேருந்து என்ன ஒரு பாசிட்டிவாக நடக்குது, ஆர்சிபிக்கான வாய்ப்பு இருக்கா, அதை தாண்டி டெல்லி லக்னோவோட நிலைமை என்ன அப்படின்றதும் பார்த்துருவோம். ஸோ இந்த ஒரு மேட்ச் செம த்ரில்லராக டிசி ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட்டு டக் அவுட்லேயே ஓப்பனர் போயிருந்தாலும் அதுக்கப்புறம் அபிஷேக் புரல் மற்றும் ஷாயூப் எக்ஸலண்ட்டாக ஒரு ப்ளே பண்ணி ஃபினிஷிங்கில் ரிஷப் பண்ட், கிறிஸ்டியன் சப்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெல்லி 200 ரன்களுக்கு மேலே கிட்டத்தட்ட 20 ஓவர் முடியல 4 விக்கெட் அளவுக்கு 208 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு ஸ்கோர் தான் இருந்துச்சு. ஸோ டெல்லி தான் ஃபுல் ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பக்கம் எல்எஸ்ஜி ஸ்டார்டிங்கில் டீகாக் மற்றும் கேஎல் ராகுல் கிளம்புனாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய அடியாக விழுந்துட்டு இருந்துச்சு. முக்கியமாக இஷாந்த் சர்மாவை பாராட்டி ஆகணும். எக்ஸலண்ட்டான பவுலிங் ஸ்பெல்லுங்க, சான்ஸே கிடையாது. நிச்சயமாக வந்து பயங்கரமாக வந்து ஷைன் ஆகிட்டு இருக்காரு. எனக்கும் இன்னும் வயசாகலை அப்படின்ற மாதிரி இஷாந்த் சர்மாவும் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எக்ஸலண்ட்டாக அவரோட பவுலிங் ஸ்பெல் இன்றைக்கி டெல்லி வின் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் விக்கெட்டு, முக்கியமாக தீபக் ஹூடா டக் அவுட்டு, கேஎல் ராகுல் 5 ரன், மார்க்கஸ் ஸ்டாயினிஸ் 5 ரன் இப்படின்னு சொல்லி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வின்னிங் மேட்சை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்எஸ்ஜி ரொம்பவுமே தடுமாற்றத்தில் விட்டுட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலாக நிக்கோலஸ் பூரன் வந்து நான் அடித்து வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்துருந்தாரு. பட் அவர் ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருந்தாலும் கூட நின்று ப்ளே பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. 61 ரன்கள் அடிச்சுட்டு போயிடுவார். ஆயுஷ் பதோனி, குருணால் பாண்டியா அவங்களாலையும் எதுவும் பண்ண முடியலை. அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சிச்சு. டெல்லி ஈஸியாக மேட்சை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்பட்டு பெருமூச்சு விட்டாங்க. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அர்ஷத் கான் அப்படின்றவரை உள்ளே இறக்குனாங்க. யார் சாமி இவர் புதுசாக இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பையன் உள்ளே இறங்கி சும்மா டெல்லியை வந்து சும்மா கதிகலங்க வச்சுட்டான் அப்படின்னு தான் சொல்லும். அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான நாங்கள் கிட்டத்தட்ட கிடைக்கிற சான்ஸ்லாம் சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடித்து டோட்டலாக மேட்சை என்னால் வின் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து ரிஷப் பண்ட்டை வந்து அலற விட்டுட்டான் அந்த பையன் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பிளே, ஒரு 5 6 3 பவுண்டரி அடித்து 58 ரன்கள். ஓகே, கடைசி 2 ஓவரில் ஈஸியாக அடித்து வின் பண்ணிடுவாங்க, 29 ரன்கள்கிட்ட தான் தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டெத் ஓவர்ஸில் முக்கியமாக யாக்கர்ஸ்லாம் போட்டதுனால அடிக்க கஷ்டப்பட்டாங்க. 19 ரன் வித்தியாசத்தில் டெல்லி இந்த ஒரு மேட்ச் வின் பண்ணுவாங்க. நிச்சயமாக அந்த ஒரு பையனுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டல் கொடுத்தே ஆகணும். சின்ன பையன் தான் அர்ஷத் கான். ஸோ எக்ஸலண்ட்டாக ப்ளே பண்ணி டெல்லிக்கு மட்டும் இல்லை ஆர்சிபிக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து வயிற்றுல பாலை வாத்தடா அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தை கிரியேட் பண்ணியிருந்தார். ஹேட்ஸ் ஆஃப். பட் ஃபினிஷிங்கில் டெல்லி வின் பண்ண காரணத்தினால சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி தான் வந்து பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியில் ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச் தான் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது. முக்கியமாக சிஎஸ்கே வின் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், கன்ஃபார்மாக பிளே ஆஃப்ஸ் உறுதி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆர்சிபி நிச்சயமாக ஒரு 70-80 ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கே வின் பண்ணால் மட்டுமே தான் நெட் ரன் ரேட்டில் அவங்களால லீட் எடுத்து போக முடியும். ஸோ அப்படி படுமோசமாக சிஎஸ்கே தோக்கிறதுக்கு அதுவும் சின்னசாமி ஸ்டேடியத்தில் சான்சஸ் ரொம்பவே கம்மி. ஸோ அப்படி பார்க்கும்போது சிஎஸ்கே ரொம்பவே ஒரு பாசிட்டிவான சைடில் தான் இருக்காங்க. மழை பெஞ்சு சொதப்பிச்சுன்னா கூட ஒரு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா சிஎஸ்கே ஒரு பாயிண்ட் அதிகரித்து 15 பாயிண்ட்ஸில் குவாலிஃபை ஆவாங்க. ஆர்சிபிக்கான வாய்ப்புகள் அங்கேயுமே போயிடும். 13 பாயிண்டில் எதுவுமே பண்ண முடியாது, நெட் ரன் ரேட் நல்லா இருந்தாலுமே. ஸோ ஆல்மோஸ்ட் சிஎஸ்கே நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ எல்எஸ்ஜி மற்றும் டெல்லி அவங்க ரெண்டு பேரும் எக்ஸிட் ஆகிட்டாங்க. ஸோ நெட் ரன் ரேட் நல்லா இருக்கிறதுனால சிஎஸ்கே ஒருவேளை ஒரு 10 ரன் 20 ரன் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா கூட பிளே ஆஃபுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் தாராளமாகவே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? RCB versus CSK match win பண்ண போகிறது யார்? பிளே ஆஃபுக்குள்ளே போக போகிற அந்த நாலாவது டீம் எந்த டீமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.